பட்ஜெட்டை எதிர்பார்த்து முதலீடு செய்வதா? இன்றைய முதலீட்டு களத்தோட டாபிக் இதுதான். ரொம்ப வருஷ காலமாக India வில் இந்த பட்ஜெட் சார்ந்த ஒரு பரபரப்பு தொடர்ந்து இருந்து வருகிறது. எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு நரசிம்மராவ் தலைமையில் புதிதாக ஆட்சி அமைந்த காலகட்டத்தில் அப்போவே பெரிய எதிர்பார்ப்புகள், பல நாளிதழ்கள், பிஸ்னஸ் பேப்பர்ஸ் எல்லாம் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு பட்சமாக பல விஷயங்களை முன்னாடியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதை சார்ந்த எதிர்பார்ப்புகளை வளர்ப்பதும், அதுக்கப்புறம் அந்த பட்ஜெட் அவற்றை மிஞ்சுவதும் அல்லது அவர்களை நிறைவேற்றாமல் இருப்பதும் இயல்பாக நடந்து வரும் விஷயங்கள். தொடர்ந்து ஒரு விஷயத்தை நான் கவனித்து வருகிறேன். எதிர்பார்ப்புகளை அதிகமாக ஏற்படுத்தும் போது அதுக்கப்புறம் அந்த பட்ஜெட் ப்ரெசென்ட் பண்ணும்போது அந்த அளவுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் தொடர்றதில்லை. எல்லோருக்குமே ஒரு விதமான ஏமாற்றம் வருவது இயற்கை. அதற்கு காரணம் பட்ஜெட் அல்ல, நாம் எப்படி நம்முடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸை மேனேஜ் பண்ணுறோங்கிறது தான். ஸோ இந்த எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அது வேறு விதமான ஒரு ரியாக்ஷனை தான் கொண்டு வருது. அடுத்த சொல்லணும்னா ரெண் நைன்டீன் நைன்டி ஒனில் அச்சம் அதிகமாக இருந்தது. என்ன நடக்க போகிறது, எப்படி இந்த பட்ஜெட்டு நம்மளுடைய தேவைகளை நிறைவு செய்யும், நம்ம இதிலேருந்து மீண்டு வருவோமான்ற ஒரு அச்சம் இருந்தது. அந்த காலகட்டத்தில் அந்த பட்ஜெட் கொண்டு வந்த மாற்றங்கள் சிக்னிஃபிகண்ட்டாக இருந்தது, பரபரப்பாக இருந்தது. அதுதான் அதுக்கப்புறம் நடந்த அந்த ஓராண்டு கால சந்தை வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக இருந்தது. அந்த ஆட்சி காலம் முடிந்தது. மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு எலெக்ஷன் முடிஞ்சிட்டு முதல்ல வந்த பட்ஜெட் அந்த அளவுக்கு எதிர்பார்ப்புகளை நிறைவு செய்யவில்லை. அதனால் தொண்ணூற்றி ஏழில் பட்ஜெட்டை ப்ரெசென்ட் பண்ணும்போது எதிர்பார்ப்புகள் சற்றே மந்தமாக தான் இருந்தது. மக்கள் அந்த பட்ஜெட்டில் அதிகமாக எதிர்பார்க்கவில்லை. அந்த காலகட்டத்தில் வந்த பட்ஜெட் எல்லோருடைய எதிர்பார்ப்பையும் மிஞ்சி ஒரு விதமான ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி அதிலிருந்து பங்குச்சந்தைக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்தது. அதற்கு பிறகு வந்த பட்ஜெட்ஸை குறிப்பிட்டு சொல்லணும்னா எந்த ஒரு பட்ஜெட்டும் அப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியாக நான் நினைக்கவில்லை. தொண்ணூற்றி எட்டுக்கு அப்புறம் வந்த ஆட்சி மாற்றத்துக்கு அப்புறம் வந்த ஆறு பட்ஜெட்டுமே பொதுவாக அந்த என்டிஏ ஒன்னுடைய முக்கால்வாசி பட்ஜெட்ஸ் டிசப்பாயிண்டிங்காக தான் இருந்ததுன்றது என்னுடைய கருத்து. அதிலும் குறிப்பிட்டு சொல்லணும்னா யஷ்வந்த் சின்ஹா அவர்கள் கொடுத்த பட்ஜெட்ஸ் எல்லாமே வந்து பங்குச்சந்தையை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட சயனைடு மாத்திரைகளாகவே அமைந்தன. பல முடிவுகளை எடுப்பதும் அவர்களை மறு அதுக்கப்புறம் மறுபடியும் ரோல் பேக் பண்ணுறதும் அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி இல்லாத ஒரு போக்கு தான் இருந்தது. கடந்த ஐந்து ஆண்டுகளையும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பட்ஜெட்லையும் நீங்கள் அப்படி பெருசாக ஒரு ட்ரமாட்டிக்காக எதுவுமே இல்லை. ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து பதினாலு பார்த்தீங்கன்னாலும் அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தை தான் நம்ம கடந்து வந்திருக்கிறோம். அப்போ இந்த பட்ஜெட்டில் என்ன பெருசாக பண்ண முடியும், எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கின்றன? முதல்ல ஒரு விஷயம் கிளியராக எஸ்டாப்ளிஷ் ஆனது என்னன்னா, அரசு அதிகமாக செலவழிக்க வேண்டிய ஒரு இடத்துல தான் இருக்குது. இந்த பட்ஜெட் அரசு செய்யக்கூடிய செலவுகளையும் முதலீடுகளையும் அதிகரிக்கும். ஸோ இதை வந்து சந்தை எப்படி பார்க்கும் அப்படிங்கிறது வரும் காலங்களில் தான் தெரியும். ஸோ அரசு நிதி பற்றாக்குறையை குறைப்பதும் தான் ரொம்ப டிசிப்ளின்டாக இருப்பதுமான ஒரு பிம்பம் தொடராதுன்றது தெளிவாகிறது. இது கடந்த ஆறு பட்ஜெட்லேருந்து முக்கியமான ஒரு மாற்றம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கடந்த ஆறு பட்ஜெட்டும் அரசு நாங்கள் எங்கள் நிதிநிலையை ஒரு கட்டுக்கோப்பில் வைத்திருப்போம், அவ்வளவாக அதிலிருந்து நாங்கள் வந்து வெளியேறி முதலீடுகளை அதிகப்படுத்த மாட்டோம், இந்த கட்டுக்கோப்பு மிக அவசியம் அப்படின்ற ஒரு பாதையில் பயணித்து விட்டு இன்றைக்கு அந்த பாதையிலிருந்து மாறக்கூடிய ஒரு இடத்துல தான் அரசு இருக்குன்றது தெள்ள தெளிவாகிறது. சரி, அரசு இன்னும் நிறைய செலவு செய்ய போகுது, முதலீடு செய்ய போகுது, அது ஓரளவுக்கு நமக்கு தெரியும். நமக்கு என்ன மாதிரியான ஒரு மெசேஜ் கொடுக்க போகிறாங்க? என்னை பொறுத்தவரை அந்த டாக்ஸ் பேயருக்கும் நடுத்தர வர்க்கத்துக்கும் தொழில் செய்பவர்களுக்கும் அரசினுடைய மெசேஜ் ரொம்ப தெளிவாக இருக்கும். அந்த மெசேஜ் பொது பொதுவாக சொல்லணும்னா, நாங்கள் உங்களிடத்தில் அதிக பணத்தை விட்டு வைக்கிறோம், நீங்கள் அதை நீங்கள் விரும்பும் வகையில் செலவு செய்வதோ முதலீடு செய்வதோ உங்கள் விருப்பம் என்ற ஒரு நிலைப்பாட்டை இந்த பட்ஜெட் எடுக்கும். ஏன்னா அந்த இடத்துல தான் அரசு இருக்குது, அந்த கட்டாயம் அவர்களுக்கு இருக்கிறது, அந்த கட்டாயத்தை அவர்கள் செய்ய வேண்டிய இடத்துல தான் அவங்க இருக்காங்கன்றது என்னுடைய கருத்து. ஸோ அந்த பேரலல்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட் தொண்ணூற்றி ஏழு கூட ரொம்ப க்ளோஸாக இருக்குது, கொஞ்சம் நைன்டீன் நைன்டி ஒன்னுடைய அந்த ஒரு சாயலும் இருக்கிறது. இல்லை சார், நைன்டீன் நைன்டி ஒன்னுக்கும் இந்த காலகட்டத்துக்கும் என்ன சம்மந்தம்னு நிறைய பேர் கேட்கலாம். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலம் கழித்து நீங்கள் சம்மந்தம் இல்லாத இது ரெண்டுத்தையும் முடி போடுறீங்களா அப்படின்னு. நைன்டீன் நைன்டி ஒனில் நம்மளுடைய அடிப்படை தொழில்கள், அதாவது ஸ்டீல், சிமெண்ட், மற்ற மேனுஃபேக்சரிங், ஆட்டோ, மற்ற மற்ற தொழில்கள், அதாவது கேபிட்டல் குட்ஸ், இது எல்லாம் ஃப்ரீ அப் பண்ணாங்க. ஸோ இந்த பேசிக் இண்டஸ்ட்ரீஸை வந்து வளர்ச்சி பாதையில் செலுத்திய ஒரு மிக முக்கியமான ஒரு மைல்கல் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுடைய பட்ஜெட். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபதில் நாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை அன்லீஷ் பண்ண வேண்டிய ஒரு இடத்துல இருக்கோம். ஏன்னா முப்பது வருஷம் கழிச்சுக்கணும் நம்முடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அந்த முப்பது ஆண்டு காலத்திற்கான ஒரு இம்பேக்டை நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஆனால் இல்லைங்கிறது தான் பொதுப்படையான ஒரு கருத்து. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வளர்ந்துருக்கு, முப்பது ஆண்டு காலத்தில் நம்ம நிறைய மாறி இருக்கோம். ஆனால் இதை விட நம்ம அதிகமாக மாற்றி இருக்க முடியும்னு தான் பலருடைய கணிப்பு. அரசுலேயும் அந்த ஒரு அந்த ஒரு புரிதலும் அந்த ஒரு உணர்வும் இருக்கிறது. அடுத்த பத்து ஆண்டுகளில் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சேஞ்சை இன்னும் விரைவுபடுத்தி India வை மற்ற நாடுகள் இருக்கும் இடத்தை விட ஒரு சிறந்த இடத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும். ஸோ அந்த ஒரு புஷ் இந்த பட்ஜெட்டில் வரும். எப்படி நைன்டீன் நைன்ட்டியில் நைன்டி ஒனில் பேசிக் இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியதோ, இன்றைக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு அந்த மாற்றம் வர வேண்டும். அது மட்டுமல்ல, குறிப்பிட்ட அந்த வளர்ச்சிக்கான இன்ஜின்ஸ், க்ரோத் இன்ஜின்ஸ்னு சொல்கிறோம். அதை சொல்லணும்னா உங்களுடைய ஃபைனான்ஷியல் நெட்வொர்க்ஸ் அவை வளர வேண்டும். அதாவது நீங்கள் பணத்தை எப்படியெல்லாம் பரிமாற்றம் செய்கிறீர்கள், அதை உங்கள் தொழிலுக்கோ அல்லது எல்லா விதத்துலையும் உங்கள் மணியை எப்படி நீங்கள் மூவ் பண்ணுறீங்கன்றதை இன்னும் வேகப்படுத்த வேண்டும். அதோடைய அந்த வேகப்படுத்துறதுக்கான அந்த காஸ்ட்டை குறைக்கணும். இதனால் வந்து நம்ம எஃபிஷியன்சியை வந்து கூட்டணும். எப்போ நீங்கள் பணத்தோட எஃபிஷியன்சியை கூட்டுறீங்களோ அதுலேருந்தே உங்களுக்கு பொருளாதார பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். அதை அரசு நிச்சயமாக இந்த பட்ஜெட் மூலமாக செய்ய வேண்டும். ரெண்டாவது, நீங்கள் எப்படி பவரை மூவ் பண்ணுறீங்க, that is பவர்னா அர அரசியல் பவர் இல்லை, எலக்ட்ரிசிட்டி. அதை எப்படி நீங்கள் எல்லார்ட்டையும் கொண்டு போய் சேர்க்குறீங்க, ஆன் டேப் எப்படி கிடைக்குது, எப்படி உங்களுக்கு டெலிகாமில் இன்றைக்கி உடனே ஒரு சிம் கார்டு கிடைச்சி நீங்கள் வந்து கன்சம்ஷன் பண்ணுறீங்களோ, அதே போல் பவர்லேயும் வந்து ஒரு குவாலிட்டி ஆஃப் பவர் கெப்பாசிட்டி இருக்குது நம்மக்கிட்ட, அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இப்போ அதுக்கான அந்த பவர் டிஸ்ட்ரிபியூஷன் நெட்வொர்க்ஸ் அதை வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு எடுத்துக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். கடந்த ஐந்து ஆண்டுகளே அவங்க செய்த மாற்றங்கள் போதிய அளவு கை கொடுக்கவில்லை. என்ன காரணம்னா, இன்னும் அரசே அந்த பணியை செய்கிறது, லாஸ்ட் மைல். அதை மாற்றி அமைத்தால்தான் அந்த பவர் நெட்வொர்க்ஸ் வந்து எம்பவர் ஆகுன்றது என்னுடைய கருத்து. மூன்றாவது போர்ட்ஸ், நான்காவது ஏர்போர்ட்ஸ். இந்த ரெண்டு ஏரியாவில் நாம் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை கொண்டு வரதுக்கான மாற்றங்களை நாம் கொண்டு வரணும். அதை பார்த்து உலகில் இருக்கக்கூடிய மற்ற பெரிய முதலீட்டாளர்கள், ஹெட்ஜ் ஃபண்ட்ஸ் அல்லது பெரிய பெரிய வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் எல்லோருமே வந்து இந்தியாவில் வந்து முதலீடு பண்ணணும், இதில் வளர்ச்சி வந்து பெருசாக இருக்க போகுது அப்படின்னு அவங்க வரணும். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம், ஏன் இது வந்து ரொம்ப முக்கியம்னு நான் சொல்கிறேன்னா, ஏற்கனவே இதில் ஓரளவு கட்டமைப்பு நம்ம பேசிக் கிரியேட் பண்ணிட்டோம். மேலே இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அரசுக்கிட்ட பணம் இல்லை. அப்போ அவங்கள கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ண செய்யும்போது அவங்க வேகமாக அதை கொண்டு வந்து அவங்க பணத்தை அவங்க வந்து குயிக்காக ஏர்ன் பண்ணுற ஒரு இடத்துக்கு கொண்டு வரோன்னா ப்ராஜெக்டை வேகமாக முடிப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நமக்கு உபயோகப்பட்டுவிடும். எங்கெங்கேயோ இன்றைக்கி வந்து ஏர்போர்ட்ஸ் வந்திருக்கு. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஷிர்டின்ற மகாராஷ்டிரா உள்ள ஒரு சின்ன ஊரில் ஒரு ஏர்போர்ட் இருக்குது. ஸோ எல்லா ஊர்லேருந்து டைரெக்டாக அங்கே ஃப்ளைட் போகுது. ஒரு காலகட்டத்தில் மெட்ராஸ்லேருந்து லக்னோவுக்கு டைரக்ட் ஃப்ளைட் இல்லாமல் இருந்தது. இது போல் பல இடங்களுக்கு டைரக்ட் ஃப்ளைட்ஸ் இல்லை. இந்த ஏவியேஷன் வளர்ச்சி, டூரிசம் பெரிதாக கூடுவதற்கான ஒரு வாய்ப்பு, அது வேலை வாய்ப்பை அதிகரிக்கும். அதனால் வந்து ஏவியேஷனுக்கும் சரி போர்ட்ஸுக்கும் சரி ஒரு பெரிய ஃபிலிப்பை இந்த பட்ஜெட் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். கொடுக்கும்ன்றதே என்னுடைய கணிப்பு. எல்லோருமே மனதில் கொள்ள வேண்டிய ஒரு தகவல் என்னென்னா, இவையெல்லாம் சீனாலையும் நடந்திருக்கு, ஆனால் அரசே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு. அதனால் வெளியிலிருந்து யாரும் போய் அந்த வளர்ச்சியில் பங்கேற்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஸோ இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் குளோபல் கேபிட்டல் நிச்சயமாக இந்தியாவில் வர விரும்புவார்கள். அவங்க நாடுகளில் முதலீடு செய்ய வாய்ப்புகள் இல்லை. அந்த ஒரு வாய்ப்பை நாம் கொடுத்தோன்னா நம்ம இடத்துல வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த பலன்கள் முழுவதுமே நம்ம சமூகத்துக்கு தான் இருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க எதிர்பார்க்குற ரிட்டர்ன் ரொம்ப குறைவு. ஸோ அவங்க நிச்சயமாக இங்கே வந்து முதலீடு செய்ய ரெடியாக இருக்கும். ஸோ இன்னையிலிருந்து அந்த சொத்தை ஏற்படுத்தி அவர் வளர்ச்சி பாதைக்கு வர வரைக்கும் அவங்க முதலீடு செய்துட்டு அப்புறம் அவங்க விற்றுட்டு போவாங்க. ஸோ அந்த ரிஸ்க் இருக்குது பாருங்கள். அதாவது துவக்கத்திலேருந்து அது வருமானம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம் வரை அந்த ரிஸ்க்கை வந்து எடுக்கக்கூடியவர்கள் வெளியில் தான் இருக்கிறார்கள், உள்ளூரில் இல்லை. ஸோ அவங்கள வரவழைக்கிறதுக்கு இந்த பட்ஜெட் ரொம்ப முக்கியம். கடைசியாக இந்த டிஜிட்டல் நெட்வொர்க்ஸ், தொழில் வர்த்தகம் எல்லாத்துலேயுமே டிஜிட்டல் மயம் என்பது உலக அளவில் ஏற்கப்பட்ட ஒரு விஷயம். இதை எதிர்ப்பதில் அர்த்தமே இல்லை. அதை தழுவி நாமும் அது சார்ந்து வளர வேண்டியதுதான் இன்றைக்கி எல்லோருக்குமே ஒரு கட்டாயம். ஒரு சின்ன கடை வச்சிருந்தாலும் அவர் வந்து தன்னை ஓரளவுக்கு அந்த டிஜிட்டலோடு அவர் வந்து தன்னை பரிச்சயப்படுத்தி கொண்டால் அவர் வாடிக்கையாளர்களை பெருக்கிக் கொள்ள முடியும், அவர்களோடு உரையாட முடியும், அவர்களுக்கு தன்னிடம் என்ன இருக்கிறது என்பதை சொல்ல முடியும். அதன் மூலம் இதுவரை தன்னை நாடி வராதவர்களை அவர் நாடி அவருடைய வளர்ச்சியை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஸோ இந்த டிஜிட்டல் பிஸ்னஸ்ங்கிறது வந்து ஏதோ பெரிய கம்பெனிஸ்க்கு தான் உதவுன்ற ஒரு பிம்பம் நமக்கு மத்தியில் அதிகமாக இருக்கிறது. அது உண்மை இல்லை.
எவ்வளவோ ஹேண்டிகிராஃப்ட்ஸும் ஆர்டிசன்ஸும் டிஜிட்டலில் போய் பணம் பண்ணுறாங்க. ஸோ இதை எப்படி பயன்படுத்துவது அப்படின்ற ஒரு இடத்துல தான் நம்ம இருக்கோம். டிஜிட்டலுக்கு ஒரு பெரிய ஒரு க்ரோத் இந்த பட்ஜெட் மூலமாக வர வேண்டும். டிஜிட்டலில் பெரிய முதலீடுகள் நம்ம நாட்டுக்குள்ளே வருவதற்கு இந்த பட்ஜெட் வழிவகுக்கும். அதன் மூலமாக வர ஏற்படக்கூடிய வேலை வாய்ப்புகள் மிக அதிகம். அது மட்டுமல்ல, அதுக்கு கிடைக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே நம்ம உள்நாட்டில் தான் ஏற்படுத்த போகிறோம். அது எல்லாமே இங்கே தான் வந்து குரோத்தை வளர்ச்சியாக வரும். ஸோ ஆகவே டிஜிட்டல் சார்ந்த விஷயங்களும் வரும். ஸோ இந்த பட்ஜெட் என்ன செய்கிறது அப்படிங்கிறதை கடந்து இந்த பட்ஜெட்டை தொடர்ந்து India என்ன செய்ய போகிறது, அந்த ஒரு பாதையில் தான் நம்முடைய எல்லா கவனமும் இருக்கணுமே ஒழிய உடனடியாக அடுத்த நாள் பங்குச்சந்தையில் என்ன மாற்றம் வருங்கிறது என்னை பொறுத்தவரை ஒரு குறிக்கோளாகவோ அல்லது ஒரு கோலாகவோ இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் மேபி ஒருவேளை அந்த ஒரு சென்டிமெண்ட்னால ஒரு பெரிய ஒரு சேஞ்ச் ஒரு சில நாட்களுக்கு வரலாம். ஆனால் நெடுங்காலத்தில் முதலீட்டு வளர்ச்சியை தேடும் முதலீட்டாளர்கள் இந்த அணுகுமுறையை தவிர்த்து இதையும் கடந்து சிந்திக்க வேண்டிய ஒரு இடத்துல தான் நம்ம இருக்கோம். ஏன்னா நைன்டீன் நைன்டி செவன் ட்ரீம் பட்ஜெட்டுக்கு அப்புறம் கூட மறுபடியும் நைன்டீன் நைன்டி நைனில் மார்க்கெட் இறங்கிடுச்சு. ஸோ அந்த ஒரு ஷார்ட் டேர்ம் ஓரியன்டேஷனில் நம்முடைய எல்லா சிந்தனைகளையும் நம்ம வழி நடத்துறது பெரிய பலனை தராது. ஸோ அந்த பட்ஜெட்டை கடந்து இந்த பெரிய ஐடியாஸ்லலாம் என்ன மாற்றங்கள் வருகிறதுன்னு பார்த்து அந்த தொழில் சார்ந்த முதலீட்டு வாய்ப்புகளை கவனமாக தேர்ந்தெடுத்து அதில் சிலவற்றில் முதலீடு செய்வதற்கு ஆயத்தம் செய்ய வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். பல தொழில்கள் இன்னும் IPOவே வராமல் இருக்கலாம். அந்த தொழில்கள்லாம் மெதுவாக வரும். எப்படி ஐஆர்சிடிசி வந்ததோ அது போல் இன்னும் நிறைய இந்த மாதிரி நியூ ஏஜ் பிஸ்னஸஸ் சொல்லக்கூடிய எதிர்காலத்தில் வளரக்கூடிய பல தொழில்கள் வரலாம். அந்த தொழில்களை கவனமாக புரிந்து கொண்டு ஆய்வு செய்து மெதுவாக அவற்றில் முதலீடு செய்ய வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம். அப்போ இதுக்கு பணம் எங்கேருந்து சார் வரும்னா, பழைய முதலீடுகளிலிருந்து புதிய முதலீடுகளுக்கு நாம் கிராஜுவலாக மைக்ரேட் ஆகிற ஒரு இடத்துல தான் நாம் இருக்கோம். அந்த மைக்ரேஷனுக்கான ஒரு மிக முக்கிய ஒரு மைல்ஸ்டோன் தான் இந்த பட்ஜெட். குறைந்த எதிர்பார்ப்புகள் நிச்சயமாக விரைவான மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டிய கட்டாயம். இவை இரண்டும் எப்போதுமே ஒரு நிதியமைச்சருக்கு சாதகமாகத்தான் அமைந்திருக்கிறது. பார்ப்போம் பிப்ரவரி ஒன்றாம் தேதி என்ன வருதுன்னு. இந்த இரண்டு வாரங்கள் நமக்கு நம்மை அந்த ஒரு டைரக்ஷனில் ஓரியன்ட் பண்ணிவிட்டு நம்முடைய முதலீடுகளை கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த ஒரு எதிர்பார்ப்பின் அடிப்படையில் சிந்தித்து செயலாற்றுவதற்கு ஒரு காலகட்டம். இதை விரை இதை ஒழுங்காக யூஸ் பண்ணி விரயம் பண்ணாமல் எல்லோருமே இருக்கணும். தொடர்ந்து முதலீட்டு களம் பாருங்கள். இது உங்கள் களம். இதில் தொடர்ந்து Economy, Stock Market, இன்வெஸ்டிங் எல்லாத்த பற்றியும் பேசுவோம். வாருங்கள்.